இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
மது மற்றும் போதை ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு நோய்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news நம்ம
thalapathy பத்தி தாங்க பார்க்குறோம். ஸோ thalapathy அப்படின்னா வந்து சர்க்கார் ஃபிலிம் தான். சர்க்கார் ஃபிலிம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகி பிரம்மாண்டமான ஹிட் கொடுத்துச்சு. உலக மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபிலிமா அமைஞ்சுது அப்படின்னு தாங்க சொல்லும். ஸோ சர்க்காருக்கு அடுத்து thalapathy என்ன படம் நடிக்க போறாரு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். So Thalapathy sixty three. So next year தீபாவளிக்கு thalapathy sixty three release ஆகும். ஸோ நெக்ஸ்ட் தீபாவளியும் thalapathy தீபாவளியா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அண்ட் இந்த படத்துல வந்து விவேக் வந்து ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சூப்பர் டூப்பரான நியூஸ். அண்ட் எல்லா ஃபேன்ஸும் கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த டைம்ல அந்த மூவிஸ் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். அண்ட் மறுபடியும் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் இணையும் போது கண்டிப்பா வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதுவும் atlee வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு அண்ட் ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் படம் இருக்கிறனால இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லும். இந்த படத்துல இப்போ வந்து ஒரு புது ஆக்டரும் ஜாயின் ஆயிருக்காங்க. யார் அப்படிதான் கேக்குறீங்க. சர்க்கார் படத்துல thalapathy கூட ஜோடியான நம்ம yogi babu தாங்க. ஸோ காம்போ வந்து வேற லெவல் காமெடி அண்ட் சாங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தையும் வந்து yogi babu வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ thalapathy, விவேக் சார், yogi பாபுன்னு சொல்லிட்டு மூணு பேர் இருக்காங்க. thalapathy அப்படின்னாலே வந்து லைட்டா ஹியூமர் சென்ஸ் அவருக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ மூணு பேரும் பின்னி பெடல் எடுக்க போறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க இதை. ஸோ thalapathy சிக்ஸ்டி த்ரீயோட ஷூட்டிங் வந்து ஜான்வரி ஸ்டார்ட் ஆக இருக்கு. ஸோ அந்த படத்துக்கு உங்களுக்கான எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளோ இருக்கு, நீங்க எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிருக்கீங்க thalapathy சிக்ஸ்டி த்ரீக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news நம்ம thala பத்தி பார்க்க போறோம். ஸோ thala அப்படின்னா வந்துட்டு viswasam மூவிக்காக வெயிட் பண்ணிருக்கேன். அதுக்கு அடுத்தது மங்காத்தா டூவா இல்லை thala fifty nine அப்படிங்கிற கேள்விக்கான பதில் எல்லாத்துக்கும் கிடச்சிச்சு Thala fifty nine. So Thala fifty nine வந்து நம்ம ஹெச் வினோத் வந்து டைரக்ட் பண்றாரு. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி போனி கபூர் சார். இதை எப்படி கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ரெசிடென்சிலேருந்து வெளில வரும்போது அதோட ஃபோட்டோகிராஃபிஸ்லாம் பயங்கரமாக வைரலாகி வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் thala வந்து இந்த படத்தோட முதல் கட்ட ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வைங்கன்னு கோவா பறந்து போயிட்டாரு. அண்ட் இந்த படத்தோட ரூமர்ஸ்லாம் பயங்கரமாக கிளப்பிட்டு இருக்கு. அண்ட் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வைரல் நியூஸாகவும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அவங்க பாலிவுட் ஹீரோ ஆன அமிதாப் பச்சன் சார் நடிச்ச பிங்க் அப்படிங்கிற மூவியோட ரீமேக்காக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்தில் பேசப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல வில்லன் யாரா இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சர் வந்து வந்துருச்சு. ஆன்சர்னு சொல்ல முடியாது, ரூமர் அப்படின்னு சொல்லலாம். ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல இல்லையா. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரூப் அப்படின்னு சொல்லிட்டு மீம் கிரியேட்டர்ஸ்லாம் பயங்கரமாக மீம் போட்டு தாக்கிட்டு இருக்க நம்ம பழைய வில்லனான Karan sir. So Karan sir இந்த வில்லனா நடிக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி டாக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. எவ்வளோ தூரம் உண்மை எவ்வளோ தூரம் போய் அப்படின்னு தெரியல. ஸோ ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ பிங் ஒரு ரீமேக்கா இல்லை வில்லனா வந்துட்டு கரண் நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒஃபிஷியலாக அவங்க தரப்புலேருந்து சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த படத்தில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது thala fifty நைனுக்காக அண்ட் கரண் வந்து வில்லன் நடிக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் kalakkal cinema notification பெல்ல டாங்க அடிச்சிடுங்க. Until then, tata, bye bye, take care from Swathi Krishnan.